மலையகத்துக்கு தனி வீடா கோடி வீடா என்று கேட்டார்கள். நான் ஒரு ஆசிரியராக 18 வருடங்கள் சேவையாற்றியிருக்கிறேன். பாதாள உலகத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? மலையக பகுதிகளிலும் அவர்களுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள் யார்? அரசியல் அடாவடித்தனங்கள் மேற்கொள்ளப்பட்டது. மீண்டும் இந்த நாட்டிலே இனவாதத்தை தோற்றுவித்து
ගරු සුන්දරලිංගම් ප්‍රදීප් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 12ක කාලයක් තියෙනවා.
சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, மலையகத்துக்கு தனி வீடா கோடி வீடா என்று கேட்டார்கள். தொடர் வீடா கோடி வீடா என்று கேட்டார்கள். நாங்கள் கூறுகிறோம், மலையகத்துக்கு கோடி வீடும் வராது, மாடி வீடும் வராது. மலையகத்துக்கு வரப்போகின்றது தனி வீடு என்பதை நான் கேட்கின்ற உறுப்பினருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இதுவரை காலமும் மலையக மக்களுக்கு சம்பள உயர்விலே பாரபட்சம் அளிக்கப்பட்டது. இன்று அவர்கள் வேலைக்கு சென்றவுடன் தனது உதிரத்தையும் வியர்வையும் அந்த மண்ணுக்காக சிந்துகிறார்கள். இறந்தவுடன் அவர்கள் உடல்களை தேயிலை தோட்டத்திலே புதைக்கப்படுகின்ற பொழுது அந்த தேயிலை தோட்டத்திற்கு உரமாக மாறுகிறார்கள். இந்த நாட்டினுடைய வருமானத்திற்கு மிக முக்கிய காரணிகளாக விளம்பவர்கள் தோட்ட தொழிலாளர்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக சம்பளம் அதிகரிப்பு கடந்த காலங்களிலே வழங்கப்படவில்லை. எனவே எமது ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்டத்திலே தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள உயர்வை 1700 ரூபாக உயர்த்துவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறார். அது மட்டுமல்லாத மிக விரைவிலேயே நாங்கள் சம்பந்தப்பட்ட கம்பெனியுடன் கதைத்து அந்த சம்பளத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.